ஸோ சனி ஒரு பக்கம் செலவுகளை கொடுக்கிறார், குரு ஒரு பக்கம் நல்ல விஷயத்தை பண்றார். ராகு 11ஆம் இடத்திலும் கேது 5ஆம் இடத்திலும் இருந்து அது ராகு குரு பார்வை பெறும் பொழுது குழந்தைகள் விஷயங்கள், லாபங்கள், மூத்த சகோதரர்கள் ஒரு விஷயத்தை வந்து லாபம் பெறுவதற்காக கஷ்டப்படுவது, குழந்தைகளுக்காக மெனக்கட்டுறது, அவங்களுக்காக ஃபீஸ் கட்டுறது, செலவு பண்றது, அது மாதிரி சில விஷயங்களும் சேர்ந்த ஒரு பேக்கேஜாக மேஷராசிக்கார மிடில் ஏஜ் பீப்புள், மேரிட் பீப்புளுக்கெல்லாம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதே ஒரு இளம் வயதினர் 20ல இருந்து ஒரு 30 வயதுக்குள்ள இருக்கிறவங்க காதல் விஷயங்கள், அந்நியர் மேல ஒரு காதல் வரக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ராகு திசை கேது திசை நடக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் நல்லா கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பொதுவா பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு கிரகத்தோட சஞ்சாரங்கள் மேஷராசிக்கு ஒரு நல்ல அமைப்பா இருக்கு. அதுல சனி மட்டும் பாத்தீங்கன்னா வெளியில உங்களை கொஞ்சம் டிராவலிங் பண்றக்கோ, தள்ளி போறக்கோ, ஒரு செலவு செய்யறக்கோ, அது மாதிரி விஷயத்துக்கு ட்ரை பண்ணிட்டே இருப்பார். ஸோ ஒரு பக்கம் நல்ல விஷயங்கள் நடக்குது, ஒரு பக்கம் உங்களை வந்து புஷ் பண்ணக்கூடிய ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு சேர்ந்த ஒரு பலன் வந்து மேஷராசிக்காரர்கள் கொடுக்குது. வம்பு வழக்குகள் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஜெயம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்திலிருந்து சனி 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது இதுவரை ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷமாக லீகல் பிரச்சனைகள் போயிட்டு இருந்ததுல ஒரு வழியா முடியும். ஸோ அதுல கொஞ்சம் பாசிட்டிவான சில பெனிஃபிட்ஸ் வரும்.